பாஜகவோடு கூட்டணி சேர்ந்து விட்டால் பல்டி அடிக்க சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அற்புதமான வேலையை பவன் கல்யாண் சொல்கிறார். அவர் வந்தும் இந்திய மந்திரி கிடையாது, ஆந்திரா மந்திரி. அதிலும் விபத்தில் வந்தவர். விபத்தில் வந்தவருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் திமுகவுக்கு கிடையாது.
சீமான் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ரூபாய்ங்கிறது தமிழே கிடையாது, இவங்க வந்து தேவையில்லாம வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு இன்னைக்கு சொல்லியிருக்காரு.
பாலியல் குற்றவாளிக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அர்த்தம் சிவாஜிக்கு கிடையாது. தேசபக்தியை பற்றியோ தேச ஒற்றுமையை பற்றியோ எங்களுக்கு யாரும் பாடம் எடுக்க தேவையில்லை. ரூ என்று போட்டது தமிழ் சொல், அதனால் போட்டிருக்கிறோம். அதில் எங்கே தேசம் வந்தது, அதில் எங்கே விரோதம் வந்தது? தமிழன் உருவாக்கியதை தமிழன் தானே முறியடித்தான், வேறு மாநிலத்துக்காரன் முறியடிக்கவில்லையே. அந்த விதத்தில் பெருமைப்படுகிறேன்.
இந்த பட்ஜெட்ல நமது திமுக அரசு ரூ அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி இருந்த அந்த இந்தி அடையாளத்துல இருந்த எழுத்தை எடுத்துட்டு தமிழ்ல இருக்கக்கூடிய ரூ அப்படிங்கிறத வந்து போட்டது இந்திய அளவில் பெரிய ஒரு ட்ரெண்டிங்காக பெரிய ஒரு பரபரப்பாக பேச்சாக இருக்குது. அதை பிஜேபி சார்ந்தவர்கள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது தேச விரோதம், இது ஒருமைப்பாட்டுக்கு எதிரானது, இது பிரிவினைவாதம் அப்படிங்கிற பல்வேறு விதமான விமர்சனம் வைக்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அதாவது இது தேச விரோதம் பிரிவினைவாதம் சொல்கிறவங்க இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் போர் வந்தபோது அதுவரை பிரிவினைவாதம் பேசியிருந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் அந்த கொள்கையே கைவிட்டு விட்டு தேசத்தின் ஒற்றுமைக்காக முதன் முதலில் நிதி திரட்டி போர் நிதி கொடுத்த இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம். ஆகவே தேசபக்தியை பற்றியோ தேச ஒற்றுமையை பற்றியோ எங்களுக்கு யாரும் பாடம் எடுக்க தேவையில்லை. ரூ என்று போட்டது தமிழ் சொல், அதனால் போட்டிருக்கிறோம். அதில் எங்கே தேசம் வந்தது, அதில் எங்கே விரோதம் வந்தது?
இது இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இதை உருவாக்குனதே வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான், ஒரு தமிழன் தான் அதை உருவாக்குனாரு, அந்த தமிழன் உருவாக்குனதே இவங்க வந்து புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு தரப்புல என்னன்னா, அது திமுக சேர்ந்த ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் தான் அது வந்து உருவாக்குனாரு, இவங்க அதையும் புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நான்
தமிழன் உருவாக்கியதை தமிழன் தானே முறியடித்தான், வேறு மாநிலத்துக்காரன் முறியடிக்கவில்லையே. அந்த விதத்தில் பெருமைப்படுகிறேன்.
இப்போ ந நடிகர் பவன் கல்யாண், அதாவது ஆந்திராவினுடைய டெப்டி சிஎம் பவன் கல்யாண் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தி மொழியில தமிழ் படங்களை டப் பண்ணி நீங்கள் வந்து வெளியிடுறீங்க, அதில் வர்ற காசெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுது, ஆனால் இந்தி மட்டும் வேண்டான்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இதுக்கு முன்னாடி அவரே என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டில் வந்து தமிழுக்காக எல்லா கட்சியும் ஒன்று சேர்றாங்க, கட்சி இல்லாமல் மறந்து ஒன்று சேர்றாங்க, ஆனால் ஆந்திராவில் தமிழுக்காக இது தெலுங்குக்காக யாரும் வர வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு முன்னாடி வந்து சொல்லியிருக்காரு. இப்போ அவரே இப்படி பேசுறாரு, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
பாஜகவோடு கூட்டணி சேர்ந்து விட்டால் பல்டி அடிக்க சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அற்புதமான வேலையை பவன் கல்யாண் சொல்கிறார். அவர் மாநிலம் முழுதும் இந்தி அழியாமல் தெலுங்கு அழியாமல் பார்த்து கொண்டால் அவர் மாநிலத்திற்கும் அவர் மாநில மக்களுக்கும் நன்றி. அவர் வந்தும் இந்திய மந்திரி கிடையாது, ஆந்திரா மந்திரி. அதிலும் விபத்தில் வந்தவர். விபத்தில் வந்தவருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் திமுகவுக்கு கிடையாது.
ஆஹ் ஆந்திராவுடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுடைய மகன் நாரா லோகேஷ்னு நினைக்கிறேன், அவர் வந்து பேசியிருக்காரு இப்போ ஹைதராபாத்ல. ஹைதராபாத்தில் இருக்கிற எங்களுக்கு வந்து தெலுங்கு தெ- தெலுங்கும் தெரியும், ஹிந்தியும் தெரியும். ஆனா வடநாட்டில் இருக்கிற யாருக்காவது தெலுங்கு தெரியுமா? இங்க வந்து நீங்க ஹிந்தி எங்க மேல திணிக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. ஆனா அதே கூட்டணியில் இருக்கிற பவன் கல்யாண் வந்து இப்படி பேசுறாரு. நீங்க என்ன
அதுதான் அது பொருந்தாத கூட்டணின்னு சொல்கிறது. இதுதான் ஒரு அடையாளம். முதலமைச்சர் மாற்றி பேசுகிறார், துணை முதல்வர் ஒரு மாதிரி பேசுகிறார். அது பாஜகவில் கூட்டணி சேர்ந்ததனோட கொடுமை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும்.
இன்னைக்கு சீமான் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ரூங்கிறது ரூபாய்ங்கிறது தமிழே கிடையாது, இவங்க வந்து தேவையில்லாம வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு அஹ், இன்னைக்கு சொல்லியிருக்காரு.
பாலியல் குற்றவாளிக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அர்த்தம் சிவாஜிக்கு கிடையாது.
இந்த ரூ பத்தி தேச விரோதம், ஆஹ், இது தேசத்துக்கே விரோதமானது, ஒருமைப்பாட்டுக்கு எதிரானதுன்னு சொல்றாங்களா, அதை பத்தி என்ன?
ரூ என்பது தமிழ் சொல் என்பதால், இந்தியை திணிக்க முயற்சிப்பதால் இந்த பதிவை நாங்கள் போட்டிருக்கிறோம். ஒருவேளை இது தவறென்று தேசவிரோதம் என்று நினைத்தால் பொதிகை என்று அழகாக தூர்தர்ஷன் சேனல் இருந்ததா இல்லையா? அந்த பெயரை யாரை கேட்டு யார் மாற்றினார்கள்? தமிழ் பெயரை நீங்கள் மாற்றலாம், நாங்கள் இந்தி பெயரை தமிழாக மாற்றினால் தேச விரோதமா என்பதை மட்டும் இன்று பேசுபவர்களை கேட்க விரும்புகிறேன்.
நன்றி.